திருப்பத்தூர்ல புனரமைக்கப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பல மாதங்களாக பூட்டியே கிடப்பதால நூலக கட்டடத்துல இயங்கி வரக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய அவலம் குறித்த விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சீனிவாசன். கேட்டு பெறலாம். வணக்கம் சீனிவாசன், எதற்காக பல மாதங்களாக பூட்டி கிடக்குது, அங்க இருக்கக்கூடிய அவலங்கள் என்ன, கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் கதிரமட்டி கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் புறணமைச்சி தற்போது வந்து பல மாதங்களாக திறக்கப்படாமல் இருக்கிறதாகவும், இதனால் வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் அடிப்படை வசதிகள் குறைவாக இருக்கிற நூலக கட்டடத்தில் இயங்கி வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டானது எழுந்திருக்குது. இது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே இதே பகுதியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் இணைந்திருக்கிறார். அவரிடம் இது குறித்தான தகவல்களை கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டடம் வந்து எப்போ கட்டினாங்க, எவ்வளோ மதிப்பில் கட்டினாங்க, இது ஏன் திறக்காமல் இருக்கிறாங்க? அது
ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை கொண்டு வந்தாங்க. பழமையான கட்டடம் அப்படின்றதுனால பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நிறைய பாதிப்பு இருக்குது, அபாயகரமாக இருக்குது அப்படின்னால இந்த கட்டடத்தை இடிச்சுட்டு புது கட்டடத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஏற்று இப்போ வந்து ஒரு கோடி இருபது லட்சம் மதிப்பீட்டில் வந்து ஒரு புது கட்டடம் கட்டிட்டாங்க. கட்டி முடிச்சு அஞ்சு மாசத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வந்து என்ன அப்படின்னா பக்கத்தில் ஒரு நூலக கட்டடத்தில் ஒரு சின்ன இடம், ஒரு ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பத்து அந்த மாதிரியான ஒரு இடத்த கட்டடத்தில் தான் இப்போ இயங்கிட்டு வருது. எல்லா மக்களுமே அதில் வந்து அங்கே தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. குறிப்பாக அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்களா, இப்போ வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், இல்லை சிறுவர்கள், வெளியிலேருந்து வர்றவங்க, நோயாளிகள், நிறைய குக்கிராமங்கள் இருக்குது. இப்படியான ஒரு குக்கிராமத்துல வர்றவங்க அந்த இடம் வந்து போதுமான வசதி இல்லை. ஒருவேளை இந்த புது கட்டடம் வந்தது அப்படின்னு சொன்னாங்களா நிறைய வசதிகள் இருக்கும். ஏன்னா கழிப்பறை வசதி, தண்ணீர் வசதி, உள்ள உட்காரத்துக்கு, உறவினர்கள் உட்காரத்துக்கு, இப்படி நிறைய வசதிகள் இருக்கும். அஞ்சு மாசம் ஆகுது, ஏன் இன்னும் திறக்கலன்னு தான் தெரியல எங்களுக்கு. ஒரு கோடி இருபது லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் கட்டிட்டாங்க. கட்டியும் இவ்வளோ நாள் வந்து வச்சிருக்கிறது என்றது எங்களுக்கு ஒரு கேள்வியாக தான் இருக்கு. இது உடனே திறந்தா இந்த மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம்.
அம்மா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பேர் என்ன, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் திறக்காததுனால எந்த மாதிரி பாதிப்பெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க?
இது வந்து கதிரம்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையம். நாங்கள் வந்து இங்கே குழந்தைங்களோட எல்லாம் வந்து பார்க்குறோம். இங்கே ஹாஸ்பிட்டலு சின்ன நூலக கட்டிடத்தில் தான் இது வந்து இயங்குது. அதனால் எங்களுக்கு வந்து போதுமான வசதி இல்லை. டாக்டர் வந்து வெயிலில் நின்று தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சின்ன கட்டடமாக இருக்கிறதுனால எங்களுக்கு போதுமான வசதி இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. போயிட்டு வரவும் இது வழியெல்லாம் இல்லாமல் ரொம்ப கூட்ட நெரிசல் மாதிரி இருக்குது. இந்த கட்டடத்தை வந்து திறந்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கர்ப்பிணி பெண்கள் வராங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துக்கிறாங்க. ரொம்ப இந்த கட்டடத்தை வந்து திறந்தாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே வெயிட்டிங் ஹால் இருக்குது, அதுலெல்லாம் நாங்கள் உட்காந்துக்குவோம், செய்வோம். இந்த மாதிரி வசதியாக இருக்கும் எங்களுக்கு. அதனால் வந்து நாங்கள் இதை திறக்க சொல்லி, சீக்கிரமாக திறக்க சொல்லி, இந்த கட்டிடத்தை திறக்க சொல்லி நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டு பல மாதங்களாக திறக்காமல் இருக்கிற இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை உடனே திறந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது.
நன்றி சீனிவாசன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.